ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ட்ராவல் விலாகில் பார்க்க போகிறது கந்தாசிரமம் மற்றும் கன்னிமார் ஓடைங்க. நாங்கள் வந்து ஓல்டு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து, சேலம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து Udaiyapatti வரைக்கும் பஸ்ஸில் வந்து அங்கே இறங்கி ஆட்டோ வந்து அப் அண்ட் டவுன்னு பேசிக்கிட்டோம். 200 ரூபா ஆச்சுங்க. வெயிட்டிங் சார்ஜ் கூட அவர் வாங்கலைங்க. இது கன்னிமார் ஓடைங்க, ப்ளஸ் கன்னிமார் கோயில் அங்கே இருக்குங்க. சரண் இறங்கி போயிட்டுருக்கான் பாருங்கள். இது வெயில் காலன்றதுனால அந்த ஓடையில் வந்து தண்ணி இல்லைங்க, வற்றி போயிருந்தது. சரண் போய் பார்த்துட்டு வந்தான். கன்னிமார் இது நாக தெய்வம் எல்லாமே இருக்குங்க அங்கே. நீங்களும் போய் பார்த்து அந்த தீர்த்தத்தை எடுத்து தலையில் தெளிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து கந்தாசிரமம் வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பல புண்ணியங்கள் இதெல்லாம் கிடைக்குங்க. இதாங்க கன்னிமார் டெம்பிள். அந்த வியூ பாயிண்ட் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. சின்ன எப்பயுமே முருகனோட இதெல்லாம் வந்து குன்று மேலே தான் இருக்கும். அது மாதிரி இந்த டெம்பிளும் குன்று கீழே இந்த ஓடை பார்த்திங்கன்னா அந்த நாக தெய்வங்கள் இதெல்லாம் இருக்குங்க. ஜூம் பண்ணி காட்டியிருக்கேன் பாருங்கள். சரண் போயிட்டு ஏமாந்து போயிட்டாங்க. தண்ணியில் குளிக்கலாம், ஜாலியாக குளிக்கலாம்னு ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க மாற்றிக்கிறதுக்கு. கடைசியில் ஏமாந்து போயிட்டான். அங்கே கொஞ்சமாக தான் தண்ணி இருந்து ஓடிட்டு இருந்தது அந்த ஓடையில். அப்புறம் இதாங்க கந்தாசிரமம். பக்கத்துலேயே இருக்குது. மேலே ஏறி வந்திங்கன்னா பக்கத்துலேயே இருக்குது. இது ஒரு சின்ன குன்று மேலே தாங்க அமைஞ்சிருக்கு. ஒரு 3-4 ரவுண்டு தாங்க வந்தது ஆட்டோ. இதெல்லாம் சுற்றி இருக்கிற பகுதிகளுங்க. கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய முற்பக்க வளாகங்க. வியூ பாயிண்ட்டு பாருங்கள். நான் கருவறையை காட்டலைங்க. அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய சாமிலாம் அழகாக அமைதியாக எல்லாமே இருந்ததுங்க. நான் கருவறையை காட்டல. இதாங்க என்ட்ரன்ஸு. சரண் போகிறான் பாருங்க. இந்த ஸ்டெப்ஸ் மேலே ஏறி போனால் கந்தாசிரமம் வருங்க. அங்கே எல்லாமே சிலைகள் எல்லாமே கருவறையில் சுற்றி இருந்த இதில் இருந்தது எல்லாமே பெருசு பெருசாக இருந்ததுங்க. விநாயகர், பைரவர், ஆஞ்சநேயர், அப்புறம் வந்து இவங்களாம் இருந்தாங்க, பகவதிலாம் இருந்தாங்கங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா துர்கை அம்மனும் நம்ம கந்தாசிரமம் முருகனும் இருந்தாருங்க. இதுதாங்க அந்த உள்ளே நுழையிற அந்த கோபுரம். சுற்றி இருக்கிற ஃபோட்டோலாம் நான் காட்டியிருக்கேங்க. சுற்றி இருக்கிற தெய்வங்கள் ஃபோட்டோலாம் காட்டியிருக்கேன். கருவறையை காட்டல.
பாருங்கள், ஆஞ்சநேயர், பகவதி, அப்புறம் வந்து காலபைரவர், அதுக்கப்புறம் இவங்கெல்லாம் அங்கே இருக்காங்கங்க. விநாயகர் எல்லாம் இருக்காங்கங்க. நல்லா அமைதியான இடங்க. வியூ பாயிண்ட்டும் அருமையாக இருக்குது. மழை காலத்தில் வந்தீங்கன்னா கன்னிமார் ஓடையில் வந்து உங்களுக்கு தண்ணி இருக்கும். இது தியான மண்டபங்க. தியான மண்டபத்தில் பெரிய பெரிய சிலைகள், யோகிகள், சித்தர்களோட சிலைகள்லாம் வரிசையாக இருந்ததுங்க. அமைதியான இடங்க. உட்காந்து தியானம் பண்ணலாங்க. எங்களால் தான் பண்ண முடியல. ஆட்டோவுக்கு சொல்லி வச்சுருந்ததுனால நாங்கள் ஆட்டோ வெயிட் பண்ணதுனால பார்த்துட்டு வந்துட்டோங்க. வியூ பாயிண்ட் பாருங்கள். மலை, அந்த குன்று, அந்த மலைகள், கீழே டவுனு, உடையாப்பட்டி டவுனு எல்லாம். இது பாருங்கள், அந்த கோபுரம்லாம். சரண் பாருங்கள் ஏதோ பேசுகிறான். அந்த வியூ பாயிண்ட் காட்டியிருக்கேன் பாருங்கள். நல்லா இருக்குங்க. எளிமையாக நல்ல எழிலான சூழலுங்க. அருமையான காற்று சில்லுன்னு வீசிச்சிங்க இந்த வெயில் காலத்துலேயும். அப்புறம் சரண் வந்து இலந்த வடை வாங்கினா, நாங்கள் வந்து ஆட்டோ அங்கே நிற்குது பாருங்கள். அவ்வளோதாங்க, கிளம்பிட்டோம். நீங்களும் கண்டிப்பாக இந்த மாதிரி இடத்துக்கெலாம் போய் பாருங்கள். மன நிறைவு பெறுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Pushpa's corner.